Hello friends, மக்கள் காலை வணக்கம். Welcome to Vinothvlog. Kanyakumari நல்லா சுற்றி பார்த்தாச்சுங்க. என்னோடு சேர்த்து நீங்களும் கன்னியாகுமரி நல்லா சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஆமாங்க, அப்படி பார்க்கலான்னா இதுக்கு முன்னாடி வீடியோ போடுறேன் பாருங்கள் கண்டிப்பாக, சரிங்களா? இப்போ கன்னியாகுமரி விட்டு நம்ம இப்போ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. நம்ம ஸ்டே பண்ணி ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இதாங்க ஹோட்டல் சீலேண்ட். பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு. இவங்கள்ட்ட வந்து இது மட்டும் ரூம்ஸ் கிடையாது. நான் ஸ்டே பண்ணி வந்து ஸ்டாண்டர்ட் ரூமுங்க. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ரூமு அதெல்லாம் இருக்குது. தனி சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாடி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மேலே 7வது மாடி இருக்குது ஒன்று. அங்கே போனீங்கன்னா காலைல சன்ரைஸ் பார்க்கலாம். நீங்கள் வெளியில் எங்கேயும் போகணும் அவசியம் கிடையாது. சன்ரைஸ் பார்க்குறதுக்கு இங்கேயே பார்க்கலாம். என்ன ஒன்று, இந்த ஏரியா முழுக்க வந்து ஹோட்டல்ஸ் நிறையா அதிகங்க உங்களுக்கு. ஃபுல்லாக ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்டு, பார் எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி டீ போர்டு வண்டியும் நிறையா இருக்குது. வரிசையாக டீ போர்டு வண்டி தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு. வண்டி வாடகை வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள். இன்னொன்று கடை, டீ கடை எல்லாமே இங்கே இருக்குது. லோ டு ஹை பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ஹோட்டலும் இருக்குது, பட்ஜெட் மீடியமான பட்ஜெட் ஹோட்டல்ஸ் இருக்குது. அடுத்தது ரொம்ப கம்மியான ஹோட்டல்ஸ் அந்த சைட்லாம் இருக்குது, நிறையா இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி வந்து ஃபுட்டு எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. காலைல நான் இங்கே தான் டீ சாப்பிட்டேன், இந்த கடையில் தான் பார்த்தீங்கன்னா. நல்லா சுண்டை காய்ச்சிட்டு இருக்காரு பாலை. அப்படியே டீ தூள்லாம் போட்டு உள்ள டீ வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பிஸ்கட்டு, வர்க்கி, கேக்கு, சம்சாலாம் காணோம். கீழே இருக்கா? மழை பஞ்சாச்சு உள்ளே வச்சிட்டிங்களா? சரி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட மாட்டாங்க போல இருக்குங்க. நிறைய பேர் 2 சம்சா ஒரு டீயை சாப்பிட்டு கிளம்பிடுறாங்க. நம்மளால் அப்படி இருக்க முடியாது, நமக்கு பசிக்குது. பக்காவான வெஜிடேரியன் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஹோட்டல் மாருதின்னு இருக்குது பார்த்தீங்களா, பியூர் வெஜ்ஜுங்க. இங்கே வந்து சவுத் இந்தியன், நார்த் இந்தியனு மற்றும் அனைத்து மீல்ஸுமே கிடைக்கும் உங்களுக்கு. மதியம் லஞ்சு எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? எல்லாம் பக்கம் தான். நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம்ல அந்த ஹோட்டல் இங்கே இருக்குது. அப்படியே பக்கத்தில் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் எல்லாமே, டூரிஸ்ட் பஸ் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு எல்லாமே, சரிங்களா? சரி வாங்க உள்ளே போய் சாப்பிடுவோம் நம்ம அப்படியே. இங்கே வந்து நம்ம ஹோட்டலில் உட்காந்தாச்சு மக்கள்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் ஃபுட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து நீட்னஸ்லாம் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா தரமான ஹோட்டல். வெஜிடேரியனுக்கு நம்பி, வெஜிடேரியனை பொறுத்து நம்பி சாப்பிடலாம் இங்கே வந்து, சரிங்களா? நம்ம வந்து ஒரே ஒரு மசாலா தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது வந்துடுச்சு, பக்காவாக இருக்கு பாருங்கள். நம்ம ஃபேவரேட் வந்து மார்னிங் வந்து மசாலா தோசை தான். என்ன காரணம்னா உங்களுக்கு நல்லா பசி தாங்கும். ஒரு 3 மணி நேரம் பசி தாங்கும் நமக்கு. அதுக்காக தான் ஒரே ஒரு மசாலா தோசை நம்ம சாப்பிட்றது, சரிங்களா? அதே மாதிரி இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து padmanabhapuram palace போகிறோங்க. இங்கேருந்து 1 ஹவர் ட்ராவல் தான், சரிங்களா? நம்ம அங்கே மீட் பண்ணுவோம். ஓகே மக்கள்ஸ், பாய். மக்கள்ஸ், இங்கே padmanabhapuram palace வந்தாச்சுங்க. உள்ளே வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து காரில் தான் வந்தோம். காரில் வந்தது பார்த்தீங்கன்னா 50 ரூபா டிக்கெட்டு பார்க்கிங்க்கு. பாருங்க, அப்பா நல்லா காத்திருக்கு உள்ளே வந்தோடனே. ஜஸ்ட்டு தான் என்ட்ரன்ஸ் பாருங்கள், நல்லா பயங்கரமாக இருக்குது மரம்லாம். அப்படியே கதவு, சாரி கதவு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. கதவு நல்லா பெரிய கதவு. உள்ள என்ட்ரன்ஸ். நாளைக்கு ஓணம், அதனால் வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க நிறையா.
இந்த palace க்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, கல்குளம் palace னுங்க. இன்னும் உள்ளே போகல, இங்கே செப்பலாம் வெளியே போடணும். இது வந்து உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது, தமிழ்நாடு சேர்ந்தது தான். ஆனால் அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேரளா டைப்பில் தான் இருக்குது எல்லாமே. இது டீட்டெயில்ஸ் எல்லாமே கொஞ்சம் உள்ளே போயிட்டு கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இந்த palace ஐ வந்து கட்டினது வாழ்ந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டா வர்மான்ட்டு அவர் தான் கேரளாக்காரர் போல இருக்குங்க. முன்னாடி கட்டினாராம், ஜம்முன்னு கட்டி நல்லா செமையாக வாழ்ந்தாராம், அதான் சொல்கிறாங்க. உள்ளே போனோன்னே அதுக்கு தனியாக கைடு இருக்காங்களாம், 25 பேருக்கு மேலே இருக்காங்களா உள்ளே வந்து. அவங்க எல்லா விவரமும் சொல்லுவாங்களா உங்களுக்கு. சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்து டிக்கெட் கவுண்டர் வந்து எவ்வளோ டிக்கெட்னு சொல்கிறேன் போயிட்டு. இங்கே வந்து டிக்கெட் டீட்டெயில்ஸ்லாம் போட்டு பாருங்கள். அடலுக்கு வந்து 40 ரூபா, அதாவது வந்து mobile camera 20 rupees, digital photography 60 rupees, GoPro வந்து 60 rupees போட்டுருக்காங்க. அது வீடியோவுக்கு வந்து 2100 ரூபாங்க. இது டீட்டெயில் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது ஃபோட்டோ எடுத்தால் 20 ரூபாயா, வீடியோ எடுத்தோம்னா 2100 ரூபாயா வீடியோ எடுத்தோம்னா. அதனால் வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே ஃபோட்டோ ஸ்டில் எடுத்து வாய்ஸ் கொடுத்துருவோம், சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், வாங்க அப்படியே உள்ளே போவோம். இப்படி தான் ஃபஸ்ட்டு உள்ளே போகணும் போல இருக்குது.
ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே நுழைஞ்சோடனே மேலே பார்த்தோம்னா அழகாக ஒரு சீலிங்கில் 90 பூக்கள் 90 டிசைனாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ரெண்டாவது வந்து கிரானைட்டில் செஞ்ச கட்டில். மூணாவதாக பார்த்தோம்னா ஓண பண்டிகை அன்னைக்கு ராஜாக்கள் கொடுக்குற பரிசாங்க அது வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாடி ஏறணும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏறினோடனே ராஜாவோட மீட்டிங் ஹால் இருக்கும். அங்கே தான் வந்து மந்திரியை மற்ற அமைச்சர்லாம் கூப்பிட்டு அவர் வந்து மீட்டிங் போட்டு உட்காந்து பேசிட்டு போகிறான். இந்த palace இல் உள்ள தூண்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து பலா மரம் இருக்குல்ல அதில் செஞ்சதான். அது மேலே உள்ள வேலைப்பாடெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து தேக்கில் செஞ்சதாங்க. அங்கேருந்து அப்படியே கீழே படி இருக்குங்க. அந்த படி வழியாக போனோம்னா பெரிய கூடம் ஒன்று, ஹால் சொல்லுவாங்களே, ஹால் மாதிரி பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்தோம்னா அப்படியே இந்த கட்டடக்கலையை பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கு பார்க்குறதுக்கு. அந்த காலத்திலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்கன்னு. இந்த ஓடெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம அடுத்தது எங்கே போகணும், பாதை அழகாக கயிறு கட்டி அந்த நூல் மாதிரி கட்டி பாதையை கரெக்டாக ஏரோ மார்க்கெலாம் போட்டு நம்மளை கரெக்டாக அந்த எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு கரெக்டாக அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த காலத்தில் palace இல் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்துனாங்களோ சில பொருட்கள் இங்கே வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து அவங்க குடும்பத்தோடு ஒன்றா கூடுற இடமாங்க. அங்கேருந்து அப்படியே நம்ம பக்கத்தில் வந்தோம்னா ஒரு நல்ல ஒரு முத்தம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அந்த காலத்தில் வீட்டில் கட்டுவாங்களா அது மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா வெளிச்சம் உள்ளே பயங்கர பளிச்சுன்னு இருந்துச்சு. அப்படியே அங்கேருந்து அப்படியே மாடிக்கு போனோம்னா மாடி படி இருக்குது, அதில் ஏறி போனோம்னா அங்கேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்கன்னு. அந்த காலத்திலே இந்த காற்றோட முக்கியத்துவத்தை உணர்ந்து அந்த ராஜாக்கள் அந்த வாழ்ந்த ராஜாக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக அங்கங்கே கேப் கொடுத்து அழகாக வென்டிலேஷனுக்காக எவ்வளோ கேப் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி காற்று மட்டும் கிடையாது, இந்த இடத்துல இருந்து வெளிச்சமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். பகல் நேரம் தான் போயிருக்கோம். அந்த காலத்தில் லைட்டெல்லாம் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது. இப்பயுமே வந்து லைட்லாம் போடலை இங்கே வந்து. இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ராஜா பயன்படுத்திய ஊஞ்சலாங்க.
பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு ஊஞ்சல். நம்ம வந்து தூரத்தில் தான் பார்க்க முடியும், கிட்டக்க போக முடியாதுங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா மகாராணியோட மேக்கப் ஏரியாவாங்க. அங்கேயும் பாருங்கள், பெரிய பெரிய கதவு இருக்குது. நல்லா காத்தோட்டமும் நல்ல வெளிச்சமும் வர மாதிரி வச்சுருக்காங்க எல்லாமே. இது வந்து மகாராஜா பயன்படுத்திய கட்டிலாங்க. கட்டில் இருக்குது. அதுக்கு மேலே பாருங்கள், அந்த சீலிங் பார்த்தீங்கன்னா வேலைப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே அங்கேருந்து நம்ம கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம்னு வச்சுக்கோங்க, படி இருக்குது. படி வழியாக கீழே இறங்கி வந்தோம்னா இந்த பக்கம் வந்து உள்ளே வந்தோம்னா அவங்க அம்மா பயன்படுத்திய கட்டிலாங்க இது வந்து. அதுவும் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. அந்த காலத்தில் உள்ள கட்டில். கீழே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக ஏதோ வலை மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் உள்ள சின்ன சின்ன ஒயிட்டாக தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து யானையோட தந்தத்தில் செஞ்சாதாங்க. அங்கேருந்து நம்ம அப்படியே வந்தோம்னா வெளியில் வந்து மாலை பொழுதில் உட்கார்றதுக்காக ஒரு பெஞ்சு மாதிரி கல்லில் செஞ்சுருக்காங்க. அங்கே உட்காந்துட்டு அப்படியே வெளியில் வந்தாங்கன்னா வெளியில் உள்ள மலையெல்லாம் பார்த்து ரசிக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக செஞ்சுருக்காங்க ஒன்று ஒன்றும். அடுத்தது அங்கேருந்து வந்தோம்னா இது வந்து ஆயுதங்கள் வைக்கிற இடமாங்க. ஆயுதங்களை உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரூம் ரூமாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஆயுதங்கள் வச்சுருவாங்களாம். ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு ஆயுதங்கள் இருக்குமா அந்த காலத்தில். வச்சுட்டு இங்கேருந்து பார்ப்பாங்களாம், யார் வரா, என்ன எதுக்கு வராங்க, எப்படி வராங்க, நம்ம எதிரி வராங்களா, அவங்கள தாக்கலாமா வேணாமான்னு பார்ப்பாங்களாம் இங்கேருந்து. அதுக்காக அங்கங்கே ஜன்னல் வச்சுருக்காங்க அழகாக. இப்பயும் பாருங்கள், இந்த இடத்துல போயிட்டுருக்கோம். எந்த விதமான இது கிடையாது, லைட்டும் கிடையாது. இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு. அங்கேருந்து வந்தோம்னா ஒரு பெரிய ஹாலுங்க. அப்படியே பார்த்தோம்னா நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. அப்படியே நீட்டுக்கு போயிட்டுருக்கு ஹால் வந்து. அகலம் கொஞ்சம் கம்மி தான் உங்களுக்கு, ஆனால் வந்து நீட்டுக்கு போயிட்டுருக்கு. இது என்னென்னா அந்த காலத்தில் ராஜாவுக்கு விருந்தாளி வராங்களா வீட்டுக்கு, அவங்களுக்காக கட்டின ஹாலுங்க. ஜன்னல்லேருந்து பார்த்தோம்னா பாருங்கள், வெண்டிலேஷன் தான் செம்மையாக இருக்குது. நம்ம கார் நிப்பாட்டிருக்கோம் ரோட்டில். இங்கே பாருங்கள், ஒயிட் கலர் கார் தெரியுதுங்களா? ஆமாங்க, இந்த ஹால் பார்த்தீங்கன்னா போயிட்டே தான் இருக்குது. அவ்வளோ பெரிய ஹால் உங்களுக்கு. இந்த ஹால் வந்து நல்லா பால்கனிலாம் விட்டு கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்துலேயே எப்படி பால்கனிலாம் விட்டு அப்படியே வந்து வெளியிலேருந்து பார்த்தோம்னா அந்த இயற்கையை ரசிக்கிற மாதிரி, கார்டன்லாம் பார்க்குற மாதிரி அந்த காலத்துலேயே கட்டியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்க தங்குறதுக்கான அறை, அதில் உள்ள கட்டில், அடுத்தது அவங்க பயன்படுத்திய டாய்லெட்லாம் பாருங்கள். அந்த காலத்தில் எப்படி டாய்லெட்லாம் அங்கே யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அங்கேருந்து நம்ம அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னு வச்சுக்கிங்க, இந்த தூணை பாருங்கள், எல்லாம் அவ்வளோ பெரிய தூணுங்க, பயங்கரமாக இருக்குது. கருங்கல்ல செஞ்ச தூண் எல்லாருமே. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்தோம்னா பின்பக்கங்க, பேக் சைடு. இப்போ வந்து இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டங்கள்லாம் வந்து இவங்களா செஞ்சது. ரெண்டு பக்கமும் செடிகள்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ இந்த அரசாங்கம், இந்த கேரளா கவர்மெண்ட்டு, திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்கு அவங்க செஞ்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகாக பாதையெல்லாம் விட்டு நீட்டாக இருக்குங்க. எல்லா இடமும் நீட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. அப்படியே இது வந்து கொல்லப்புறத்துக்கு போகிற வழிங்க. கொல்லப்புறத்தில் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு வேண்டிய ஜாமான்லாம் வச்சு அந்த காலத்தில் சமைச்சிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே நிறையா சமையல் செய்வாங்க போல இருக்குது. பயங்கர பிரம்மாண்டமாக செஞ்சு அவ்வளோ ஜாமான்கள் இருக்குது. அங்கே எல்லாமே இல்லை இப்போதைக்கு. பழைய இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சு நம்மளால். அங்கே இருந்தது இவ்வளோ தான். அங்கே வந்து அங்கேருந்து பக்கத்தில் வந்தோம்னா நல்ல தூண்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வேலைப்பாடுங்க. நல்ல வேலைப்பாடு செஞ்சு அருமையாக இருக்குது தூண்லாம். இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் ஆடுவாங்களாம். இசை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, அது மாதிரி நிகழ்ச்சிலாம் இங்கே இந்த இடத்துல நடத்துவாங்களாம். அவங்களுக்கு எல்லோரும் உட்காந்து குடும்பத்தோடு ரசித்து பார்ப்பாங்களாம்.
மக்கள்ஸ் நம்ம உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சுங்க. palace வந்து, அதாவது palace ஓட வெளியில தான் நம்ம நிற்கிறோம். இது பாருங்க, இதெல்லாம் வெளிப்பக்கம் உங்களுக்கு இந்த பால்கனி வருது பார்த்தீங்களா? நல்ல ஒரு காத்தோட்டமான அமைப்புங்க வந்து palace வந்து உங்களுக்கு. இந்த பக்கம் ரோடு வியூ, அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் வியூ இருக்குது. சூப்பராக இருந்துச்சு உள்ள palace வந்து. உள்ளே ஃபுல்லாக ஆள் இருக்காங்க உங்களுக்கு. கிட்டத்தட்ட 25 பேருக்கு மேலே இருக்காங்க உள்ள. Full and full Kerala government கண்ட்ரோலுங்க எல்லாமே. அதாவது இந்த இடம் வந்து தமிழ்நாடு சேர்ந்தது. ஆனால் கண்ட்ரோல் ஃபுல் முழுக்க பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் அந்த டிஸ்ட்ரிக் அவங்களோட இதில் கண்ட்ரோலில் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஃபுல்லாகவே உள்ளே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சேலரி எல்லாமே ஃபுல்லாகவே வந்து திருவனந்தபுரம் தான். ஏன்னா ராஜா வந்து உங்களுக்கு கேரளா, அவங்களுக்கு கோயில் எல்லாமே திருவனந்தபுரத்தில் தான் இருக்குது. அதனால் வந்து ஃபுல் கண்ட்ரோல் அங்கே தான். ஆனால் இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாங்க. நல்லா ஒருத்தன இடம் தான் உள்ள உங்களுக்கு. என்னென்னா வீடியோ கேமராவுக்கு பார்த்தீங்கன்னா 2100 ரூவா போடுறாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கோம். ஏதோ அங்கே விட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும். சரிங்களா? ஏதோ ஒன்று இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.